வணக்கம். இன்னைக்கு நாம வந்து தயிர்ல இருந்து நெய் எப்படி செய்றாங்கன்னு அந்த பாரம்பரிய முறைய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்த குறிப்புகளை வச்சு பார்த்தா இது வெறும் ஐந்து படிகள் தான். ஆனா அதுக்குள்ள பெரிய அறிவியல் இருக்குன்னு தோணுது.
ஆமா, கண்டிப்பா. பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையா தெரியும். ஆனா ஒவ்வொரு படிக்கு பின்னாலேயும் ஒரு காரணம் இருக்கு.
சரி, அப்போ முதல் படியில இருந்தே ஆரம்பிக்கலாம். தயிரை கடைவது, வெண்ணெய் பிரியற வரைக்கும் கடையணும்னு சொல்லிருக்கீங்க.
ம் இந்த கடைதல்னு சொல்றோம் இல்லையா, அது ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸ். தயிர்ல இருக்கிற கொழுப்பு துகள்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து திரண்டு வரணும். அதுக்கு தான்.
ஓ, அப்போ இது ஒரு விதமான பிரித்தெடுக்கும் முறை மாதிரி.
சரியா சொன்னீங்க. பால்ல இருக்கிற கொழுப்பை திரவத்திலிருந்து, அதாவது மோர்ல இருந்து பிரிக்கிற முதல் வேதியியல் மாற்றம் இதுதான்.
சரி, இப்போ வெண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. அடுத்த ரெண்டு படிகள் வெண்ணெய பிரிக்கிறது, அப்புறம் அதை கழுவுறது. மேல மிதக்கிற வெண்ணெய எடுத்துட்டு அதை ஏன் தண்ணியில கழுவணும்?
இது ஒரு ரொம்ப ரொம்ப நுட்பமான விஷயம். வெண்ணெயை கழுவும் போது அதுல மிச்சம் மீதி ஒட்டிக்கிட்டு இருக்கிற மோர் முழுசா போயிடும்.
அந்த மோர் இருந்தா என்ன ஆகும்?
நல்ல கேள்வி. அந்த மோர்ல லாக்டோஸ், புரதம் எல்லாம் இருக்கும். அது அப்படியே இருந்தா நெய் சீக்கிரம் கெட்டு போயிடும்.
ஓ.
அது மட்டும் இல்ல, ஒரு மாதிரி புளிச்ச வாசனையும் வந்துடும். சோ நெய்யோட சுவையும் அதோட ஆயுளும் அதிகமாகிறதுக்கு இந்த கழுவுறது ரொம்ப முக்கியம்.
அப்போ இது ஒரு தர கட்டுப்பாட்டு படி மாதிரியா?
கரெக்ட், நூறு சதவீதம். இது ஒரு குவாலிட்டி கண்ட்ரோல் ஸ்டெப் தான்.
சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இப்போ நம்ம கிட்ட சுத்தமான வெண்ணெய் இருக்கு. அடுத்ததுதான் முக்கியமான கட்டம்னு நினைக்கிறேன், வெண்ணெய உருக்குறது.
ஆமா, இதுதான் இந்த முழு செய்முறையோட ஆன்மாவே.
கழுவன வெண்ணெய மெதுவா சூடுபடுத்தி உருக வைக்கணும். அப்புறம் நுரைய நீக்கிட்டு வடிகட்டி சேமிக்கணும். இந்த இடத்துல ஒரு திடப்பொருள் எப்படி தூய்மையான திரவ தங்கமா மாறுது?
இங்கதான் ரொம்ப சுவாரஸ்யமான அறிவியல் நடக்குது. வெண்ணெயை மெதுவா சூடுபடுத்தும் போது அதுல இருக்கிற கொஞ்ச நஞ்ச தண்ணி ஆவியாயிடும்.
சரி.
அப்புறம் பால் திடப்பொருட்கள், அதாவது மில்க் சாலிட்ஸ், தனியா பிரிஞ்சு பாத்திரத்தோட அடியில பழுப்பு நிறத்துல படிய ஆரம்பிக்கும்.
ஒரு நிமிஷம், அந்த அடியில தங்குற பழுப்பு நிற படிவத்தை?
ஆமா, அதுதான் நெய்யோட மணத்துக்கே காரணமான சூப்பர் ஸ்டார்.
அப்படியா? நான் அதை தூக்கி போடணும்னு நினைச்சேன்.
ஐயோ, இல்லவே இல்ல. அந்த படிவு உருவாகிறதுக்கு பேரு மயார்ட் ரியாக்ஷன்னு சொல்லுவாங்க. இதுதான் நெய்க்கே அந்த தனித்துவமான ஒரு நட்டியான மணத்தை கொடுக்கும்.
வாவ்!
பிரெட் டோஸ்ட் ஆகிறது, காஃபி வறுபடுறது, இதுக்கெல்லாம் இதே ரியாக்ஷன் தான் காரணம்.
இது இது உண்மையிலேயே சூப்பரான தகவல்.
ஆமா, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு சுத்தமான நெய் கிடைக்குது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, தயிரை கடைஞ்சு வெண்ணெய பிரிச்சு நல்லா கழுவி உருக்கி வடிகட்டுனா நெய் தயார்.
ஆமா, சரியா சொன்னீங்க.
ஒரு நேரடியான எளிமையான முறைதான் இது.
ஆனா இத ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா இது வெறும் சமையல் குறிப்பு மட்டும் இல்ல. சீக்கிரம் கெட்டு போகக்கூடிய ஒரு பொருளை மதிப்புமிக்க, நீண்ட நாள் கெடாத ஒரு பொருளா மாத்துற ஒரு பாரம்பரிய அறிவியல் இது.
உண்மைதான்.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. இந்த எளிய பாரம்பரிய முறைக்கும் இன்னைக்கு கடைகள்ல கிடைக்கிற வணிக ரீதியான நெய்க்கும் தயாரிப்பு முறையில என்னென்ன நுட்பமான வேறுபாடுகள் இருக்கலாம்?
அந்த வேறுபாடுகள் நாம வீட்ல உமர்ல அந்த தனித்துவமான மணத்தையும் சுவையையும் எப்படி பாதிக்குதுன்னு நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம்.